Serial actor Shruti Narayanan பற்றி சோஷியல் மீடியாவில் அந்தரங்க வீடியோ வந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதை பற்றி இப்போது ஃபர்ஸ்ட் டைம் வந்து shruti narayanan வந்து பதிலளிக்கும் விதமாக வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Serial actor Shruti Narayanan Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தோம்னா வந்து நடிச்சிட்டு வராங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து வில்லிக்கு ஃப்ரெண்டாக தான் நடிச்சிட்டு வராங்க. ஸோ ரொம்பவே வந்து சின்ன ரோல் தான். ஆனால் அந்த ரோலுக்காகவே வந்து அவங்க அந்தரங்க வீடியோ பேசி தான் அந்த வாய்ப்பை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ கால் ரெக்கார்டிங் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு வாய்ப்புக்காக வந்து ஒரு பொண்ணு வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கி நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களையும் சிலர் வந்து பரப்பிட்டு வந்தாங்க. அதே மாதிரியே அந்த பக்கம் பேசுகிற ஒரு ஆள் எவ்வளோ வக்கரமான ஒரு நபராக இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் வந்து சிலர் வந்து சோஷியல் மீடியாவில் கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் சீரியலில் ஒரு சின்ன ரோலில் நடிக்கிறதுக்கே ஒரு பொண்ணு இவ்வளோ வந்து தன்னை வந்து விலை கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கு அப்புறம் படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு எவ்வளோலாம் வந்து அவமானப்பட வேண்டியிருக்கு, எவ்வளோலாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களையும் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய நடிகைகள் வந்து ஓப்பனாக வந்து வெளியே பேசிட்டு வர இந்த நேரத்தில் Shruti நாராயணனோட இந்த அந்தரங்க வீடியோவும் வந்து ஷேர் ஆகிருந்தது. ஸோ இதை பற்றி வந்து பார்த்தோம்னா shruti narayanan எந்த ஒரு பதிலுமே கொடுக்காம தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 வீக் கழிச்சு இந்த சம்பவத்துக்கு shruti narayanan பதில் கொடுத்துருக்காங்க. என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா தன்னை பற்றி இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் தப்பான வீடியோ ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கங்களை ப்ரைவேட் ஆக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இன்றைக்கி அவங்க வந்து பப்ளிக்கு கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்ததோட மட்டும் இல்லாமல் முத முறையாக இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரியும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா வந்து ரெண்டு பொண்ணுங்களோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி இதில் ஒரு பொண்ணு வந்து உண்மையான பொண்ணு, இன்னொன்று ஏஐ ஜென்ரேட்டட் பொண்ணு அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிங்க அப்படின்ட்டு ரசிகர்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உண்மையான பொண்ணு யார் அப்படிங்கிறதையும் shruti narayanan மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு போஸ்டின் மூலமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வர வீடியோ வந்து என்னோடது கிடையாது, அது ஏஐ ஜென்ரேட்டட் தான் அப்படிங்கிறத தான் அவங்க பதிலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தன்னை பற்றி தப்பான ஒரு வீடியோ பரவிட்டு வரும்போது அதை பற்றி பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா அது இன்னும் தான் பெருசாகும், இன்னும் தான் தன்னை பற்றி தப்பான ஒரு இமேஜை போர்ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளோ நாளாக வந்து அவங்க வந்து மௌனமாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு பொண்ணு நடிக்க வந்தால் சினிமாவில் சின்ன திரையில் எங்கே இருந்தாலுமே கூட அவங்கள பற்றி கிசுகிசுக்கள் வர்றது வந்து ரொம்பவே தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அதுவே வந்து பயங்கரமாக பர்சனல் லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஆனால் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ வர்றது வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை ரொம்பவே பாதிக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு ஆள் தன்னுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை ப்ரைவேட்டில் மாற்றுற அளவுக்கு அவங்களுடைய பர்சனல் லைஃப் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.